ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்धனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நிகமகல்பதரோர்கலிதம் ஃபலம் சுகமுகதமிருதத்ரவசம்யுதம் பிபத பாகவத ரசமாலயம் முहुரஹோ ரசிகாः भुवि भावुकाः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரं சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். கொண்டல் வண்ணனை கோவலனாயன் வெண்ணை உண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோனணியரங்கன் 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 என்னமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, மற்றொன்றினை காணாவே. சாந்திரானந்தாவபோதாத்மகமனுபமிதம் காலதேசாப திவ்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசஹஸ்ரேண நிர்பாஸ்யமானோ अस्पष्टं दृष्टमात्रे पुनः ऊरुपुरुषार्थात्मकं ब्रह्मतत्त्वं ततावत् भाति साक्षात् गुरुपवनपुरे हन्त भाग्यं जनानामग्रे पश्यामि तेजो निबिडतरकलायाव लोभनीयं पीयूषप्लावितोऽहं तदनु तदुतरे दिव्यकैशोरवेशम्। तारुण्यारम्भरम्यं परमसुखरसास्वाद रोमाञ्चिताङ्गैः आवीतं नारदाद्यैः विलसदुपनिषत् सुन्दरी मण्डलैश्च योगीन्द्राणां त्वदङ्गेष्वधिकसुमधुरं मुक्तिभाजां निवासो वो ओ वो भक्तानां कामवशद्युतरुकिसलयं नाथ ते पादमूलं नित्यं चित्तस्थितं मे। पवनपुरपते Krishna कारुण्य सिन्धो Krishna कारुण्य सिन्धो हृत्वा निःशेषतापान् प्रतिशतु परमानन्द सन्दोह लक्ष्मी प्रतिशतु परमानन्द सन्दोह लक्ष्मी। अज्ञात्वा ते महत्त्वं यदिह निगदितं विश्वनाथ क्षमेथः स्तोत्रं चैतत् सहस्रोत्तरमधिकतरं त्वत्प्रसादाभिभूयात्। द्वेधा नारायणीयं श्रुतिसुसजनुषस्तुत्यत वर्णनेन स्वीतौ लीलावतारैः अहमिह कुरुताम् आयुः आरोग्यसौख्यं ஆயுஹு ஆரோக்கிய சௌக்கியம். ஸ்ரீயப்பதியான பகவான் அவனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் ஸ்ரீமத் பாகவதம் சப்தாகமா நடக்க இருக்கு. இன்று தொடங்கி டே ஒன் ஏழு நாட்கள் ஒன்னாம் தேதி வரைக்கும் சொல்ல போகிறோம். எப்படி ஒரு கஜேந்திரனை, கஜேந்திர ஆழ்வானை கிரக கஜ ஆகர்ஷதே தீரே கிராக ஆகர்ஷதே ஜலேன்னு தவிச்ச அந்த கஜேந்திர ஆழ்வானை கஜேந்திர ரக்ஷா துவரிதம் பவந்தம்னு தேவப்பெருமாள் வந்து காப்பாத்தினாரோ, எப்படி அந்த கரியான அந்த ஆனையை முதலையின் மீது சீறி வந்த வரதன் காப்பாத்தினாரோ, அப்பேற்பட்ட கரிவரதராஜ பெருமாளுடைய ஆச்சரியமான சம்ஸ்தானத்தில் கோவிலில் அடியோங்களுக்கு ஸ்ரீமத் பாகவதம் ஏழு நாள் சொல்லக்கூடிய வாய்ப்பு கிட்டியிருக்கு. நீங்கள்லாமும் மகாபாகியசாலிகள். ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஒரு வார்த்தை ஒவ்வொரு எழுத்துமே அவ்வளவு வசத்திங்கிறா. ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டாலே அப்பேற்பட்ட ஒரு மகத்தான காரியம்ங்கிறா. நீங்கள் ஏழு நாளும் கேட்க போறேள். இதுல என்ன தெரியுது? நீங்கள்லாம் ஏழு நாளும் வரணும்னு தெரியுது இல்லையா? அப்பேற்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தை அனுபவிக்க இருக்கோம். பாத்ம புராணத்துல ஒரு விஷயம் சொல்றா. சிந்தாமணிர்லோக சுகம் சுரத்குரு ஸ்வர்க சம்பதம் பிரயச்சதி குரு பிரீதோ வைகுண்டம் யோகி துர்லபம். சிந்தாமணின்னு ஒரு மணியா. அதாவது பின்னாடி நம்ம ஆறாவது ஏழாவது நாள் வரும்போது கூர்மாவதாரம்னு ஒரு கட்டத்தை அனுபவிப்போம். பகவான் எப்படி கூர்மமா அவதாரம் பண்ணார். அந்த கூர்மமா அவதாரம் பண்ணும்போது வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல்வண்ணன் பண்டொரு நாள் எப்படி கலக்கினார். Churning of the milky ocean அப்படின்னு அது ஆங்கிலத்தை சொல்லுவோம். அதுலேருந்து கடைந்தெடுக்கப்பட்டது என்னெல்லாம்னு பார்க்கும்போது காமதேனு உச்சைஸ்ரவஸ்னு வரும்போது மூணு விதமான மணிகள் வருது. ஒரு மணிக்கு கௌஸ்துபம்னு பேர், பெஸ்ட். அதுதான் அந்த காலத்தில் அதுதான் பெஸ்ட்டு கல். அந்த காலத்தில் தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், வைரத்தோடுன்னு வாங்கும்போது இந்த ப்ளூ ஜாக்கரா எல்லோ ஜாக்கரான்லாம் கேட்பா. அது என்ன கட்டு, பெல்ஜியம் கட்டிங்கா இல்லாட்டா எந்த கட்டிங்னு கேட்பா. ஒரு வைரத்துக்கு இப்படி இருக்காப்புல அந்த காலத்தில் இருந்த கல்லில் ரொம்ப சிரேஷ்டமான உத்தமமான ஒரு கல் கௌஸ்துபம். அந்த கௌஸ்துபம் தான் பகவானுடைய மார்புக்கு போயிடுது. The best will go to the best. கல்லிலேயே சிறந்தது புருஷர்கள்ல சிறந்து புருஷோத்தமன் கழுத்துக்கு போயிடுது. எப்படி சுவாமி தெரியும்? நம்ம வந்து தசமஸ்கந்தத்தை அனுபவிக்கும் போது வியாசர் சுகர் மூலமா ஒரு ஸ்லோகம் சாதிப்பார். தமத்புதம் பாலகமம்புஜீக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாரியுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம்பர். அதில் கௌஸ்துபம் சிறந்தவர் க மார்புக்கு போயிடுது. ரெண்டாவது வந்த மணி சூடாமணி, அதுவும் ரொம்ப சத்தியான ஒரு கல். அது பகவான் பார்த்தார், இது யாருக்கு கொடுக்க? அதாவது சமுத்திரத்தை கடையும் போது வந்த வஸ்துக்கள்ல வேண்டாத ஒரு வஸ்து தான் ஹாலாஹலம்ங்கிற விஷம். அதை யாரும் எடுத்துக்கிறதுக்கு ஒப்புக்கவே இல்லை. அப்போ நீலகண்டன் பரமசிவனார் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ்ச்சிரிப்பும் பனித்த சடையும் பவழம் போல் மேனியிட்பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இம்மாநிலத்தே அப்படின்னு சொன்ன நாயன்மாரின் பாடல் படி இருந்த பொன்னார் மேனியன் சிவபெருமான் ஹாலாஹலம்ங்கிற விஷத்தை பருகினார். அவர் பருகினார். அவ்வளோ உத்தமமான காரியம், யாரும் ஒத்துக்காத ஒரு காரியம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஜிலேபி இருக்கு, நல்லா பொரிச்சு வச்சிருக்கா ஜிலேபியோ ஜாங்கிரியோ, யாராவது சாப்பிடுவேளான்னு கேட்டால் ஒரு கியூவே இருக்கும். நல்லா வேப்பங்க கொழுந்த நன்னா அரைச்சி குழைச்சி வச்சா யாராவது வரையலான்னு கேட்டால் ஆளே இருக்க மாட்டா. ஆனால் சிவபெருமான் லோகக்ஷேமத்துக்காக அதை பருகினார். அதை பருகினபடியால் அவருக்கு நீலகண்டன் அப்படின்னு பேர். அந்த நீலகண்டனார் அப்படி பருகினாரேங்கிறதுக்காக இன்சென்டிவ்னு ஏதாவது கொடுக்க வேண்டாமா? இப்போ வேலைக்கெல்லாம் போகிறோம், அங்கே நன்னா இவ்வளோ சேல்ஸ் பண்ணால் இது ஒரு இன்சென்டிவ்னு கொடுக்குறா இல்லையா, இவ்வளோ கமிஷன் உனக்கு, இவ்வளோ போனஸ்ன்னு. அதில் பெருமாள் என்ன பண்ணார், சூடாமணிங்கிற மணியை சிவபெருமான் கிட்ட கொடுத்தார். சிவபெருமான் யார்கிட்ட கொடுப்பார்? அவர் எங்கே வச்சுப்பார்? அவரே ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கு மேலே. ஒரு பக்கம் என்னன்னு பார்த்தேன்னா சந்திரன் இருக்கார், ஒரு பக்கம் கங்கா இருக்கா, இடமே இல்லை. டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி எடுத்தது. அதனால யார்கிட்ட கொடுக்கன்னா பக்கத்தில் அம்பாள் இருக்கா. அவர் பொதுவாக அம்பாளுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்கறதில்ல, அவளுக்கு ஒரு பெரிய குறை. அதனால அவகிட்ட தூக்கி சூடாமணியை கொடுத்தார். என்ன சுவாமி சூடாமணி அவகிட்ட கொடுத்ததா சொல்றீர், ஆனால் நாங்கள் கேட்ட ராமாயணத்தை சீதா பிராட்டி கிட்ட தானே இருந்தது. இருங்க, ஹிந்தியில் சொல்லுவா பிக்சர் பாக்கி ஹே மேரே தோஸ்த். அதனால இன்னும் தான் கதையே இருக்கு. என்னன்னா அம்பாளும் சிவபெருமானும் நந்தி காளை மீது வந்தார்கள். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கவு பாலிட்டிக்ஸ், இப்போ புல் பாலிட்டிக்ஸ். அதனால காளை மீது பவனி வந்தார்கள். வரும்போது அம்பாள் அப்படி ஏதோ கொஞ்சம் காற்று ஏதோ ரொம்ப வேகமாக வீசியிருக்கு போல இருக்கு, வரதா மாதிரி ஏதோ வந்திருக்கு. வரதா கேள்விப்பட்டேல? எங்கள் ஊரில் வந்து அட்டகாசம் எல்லாம் ஐம்பதாயிரம் மர மரத்தை எடுத்துன்னு போயிடுத்தேன். திருநாவர்த்தன் ஒரு அசுரன் பின்னாடி வருவான் தசமஸ்கந்தத்தில், அதுவே வரதாவா வந்துடுத்து. அதனால அந்த அம்பாளுடைய அழகான கேசபாசங்கள்ல இருக்கக்கூடிய சூடாமணி கீழே விழுந்துருச்சு. அது எந்த இடத்துல ஜாகிரபிக்கா விழுந்ததுன்னா நேபாளில் மிதிலா ஜனக்புரியில விழுந்துருச்சு. அது சீதா பிராட்டி கீழே விழுந்திருக்கேன்னு தான் தலையில் வைத்து கொண்டாள். பார்த்தா அம்பாள், சரி பாவம் நான் அவ்வளவுதான் பெண் தானே வச்சுக்கிட்டோன்னு விட்டுட்டா. அதுதான் ஹனுமார் கைக்கு போய் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ராமாயணத்தை நீங்கள்லாம் கிட்டத்தட்ட வால்மீகிக்கு அடுத்தபடியா இருப்பேள். அதனால உங்களுக்கு நான் ராமாயணம் சொல்லணுங்கிறதே இல்லை. பாகவதமும் அப்படி சொல்ல வேண்டாம். நீங்கள்லாம் அப்படியே பாகவத்தை பல பேர் கேட்டவா, நிறைய வாட்டி கேட்டவா. ஆனா பாகவதத்தை அப்பப்போ கேட்கும்போது ரொம்ப ருச்சிகரமா இருக்கும், அவ்வளவுதான். மூணாவது கல், இப்போ முதல்ல கௌஸ்துபம், ரெண்டாவது சூடாமணி, மூணாவது சிந்தாமணி. சிந்தாமணிங்கிறது என்னன்னா அது ஒரு கல், அது ஒரு டிஃப்ரெண்ட் கல். நீங்க அது எதிர்க்க போய் நீ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்னா அது கொடுத்துரும். நீங்க ஆற்றுல போய் தலிகையில எல்லாம் பண்ணவே வேண்டாம். சிந்தாமணிலாம் ஆற்றுல இருந்ததுன்னு வச்சுக்கோ, பொரிச்ச குழம்பு அப்படின்னா வந்துடும். அது கேட்டதை கொடுக்கும் சிந்தாமணி. கிருபே கிருத ஜெகத்விதே கிருபண ஜந்து சிந்தாமணே ரமா சகச்சரம் ததா ரகுதுரீண்ய யந்தியாத்வயா வியபஜ்ஜத சரித்பதிஹி சகிருத வேக்ஷணாத் தக்ஷணாத் பிரகிருஷ்ட பகுபாதக பிரசம ஹேதுனா சேதுனான்னு தேசிகன். அதனால அந்த சிந்தாமணிங்கிற கல் கேட்டதை கொடுக்கும். அந்த சிந்தாமணிங்கிற கல் எப்படி கேட்டதை கொடுக்குமோ, இந்த சாதாரணமான லௌகீக விஷயங்கள்ல கேட்டதை கொடுக்கும். ஆனால் குரு என்பவர் மோட்சத்தையே கொடுப்பார். குருக்கு சமானமா இருக்கக்கூடிய பாகவதத்தை கேட்க போறேன்னு பாத்ம புராணத்தை சொல்றா. அடுத்தது சூதர் வந்து சொன்னாராம், கலியுகத்துல டைம் இருக்காது. அதுதானே இப்ப எல்லார்கிட்டயும் இருக்க ஒரே ஆன்சர். சுவாமி உபன்யாசம் சொல்றோம் வரீங்க, டைமே இல்லை சுவாமி, இங்க கடையில கடையில கிடைச்சதான் வாங்கி தந்துடலாம் டைம், ஒரு கேஜி கிடைக்க மாட்டேங்கிறது இல்லையா? ஆனா ஒரு பாகவதோத்தமர் என்ன பண் நீங்க முன்னாடி வச்சிருக்கணும் கேமராவை, அவ்வளோ பின்னாடி வச்சிருந்தேன்னா எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போவா, முன்னாடி வச்சிருக்கணும். அதனால அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது கலியுகத்துல டைம் இல்லைன்னு சொல்றவா வாயில ஆப்படவே ஆப்படாதான். ஆனா எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேள் இல்லையா? அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹா. கலியுகத்துல காலம் ரொம்ப குறைச்சல், இடையூறுகள் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? கிளம்பணுங்கச்சாதான் யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுவா, ஐயோ இன்னைக்கு போக முடியலையே நமக்கு தோணும். அதனால அப்ப என்ன பண்ணணும், கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோனை எடுத்து வெளில வச்சுடணும். யார் ஃபோன் பண்ணாலும் நமக்கு தடங்களே வராது. ஏன்னா பாகவதம் கேட்கறதுக்கு, நல்ல விஷயம் கேட்கறதுக்கு நிறைய தடைகள் வருமா. அந்த தடையும் மீறிண்டு இவ்வளோ பேர் வந்திருக்கேன்னா உங்களுடைய அந்த வைதுஷ்ய பூர்த்தி, உங்களுடைய பக்தியை தான் அது எடுத்து காட்டுறது. Nothing more than that. உங்க பக்தினால தான் நீங்க இவ்வளோ பேர் வந்திருக்கீள். உங்களுக்கு தெரியாத ஒரு Krishna சரித்திரத்தை நீங்க ஆயிரம் வாட்டி கேட்டிருப்பேள். நான் என்ன புதுசாக ஏதாவது சொல்லிட போறேன், ஆனா கேட்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேள். அதுவே ஒரு பெரிய அப்ரிசியேஷன் உங்க எல்லாருக்கும். ஆனா இது ஏழு நாளும் வந்தாதான் சர்டிஃபிகேட் கொடுப்போம்.
ஒரு நாள் வந்துவிட்டு இல்லை சுவாமி இன்னைக்கு கணதந்திர திவஸ், குடியரசு தினம், அதனால வந்திருக்கோம். அதனால நம்ம முக்கியமான குடியரசு பாரத தேசத்துக்கோ பூமிக்கோ இல்லை, நம்மளாம் ஒரிஜினலுடைய அட்ரஸ், நம்ம ஒரிஜினல் அட்ரஸ்லாம் எதுன்னுங்கிற ஜீவாத்மாக்கு Vaikuntham cross street, Vaikuntham main road, Vaikuntham. நம்ம எல்லா ஜீவாத்மாக்களும் வைகுண்டத்தை சேர்ந்தவா. இது டெம்பரரி அட்ரஸ். சும்மா கோயம்புத்தூர், பீளமேடு இதெல்லாம் நீங்கள் போட்டு அவினாஷி ரோட் எல்லாம் கொடுத்துருக்கேள், அதெல்லாம் டெம்பரரி அட்ரஸ். பர்மனெண்ட் அட்ரஸ் இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம்ல எல்லாம் கொடுக்குறான் இல்லையா, அப்ளிகேஷன் ஃபார்மில் பர்மனெண்ட் அட்ரஸ்னு கேட்டால் வைகுண்டம் போகணும். ஆனால் வைகுண்டம் எப்போ போகிறதுங்கிறதுலாம் ஒரு பெரிய வித்தியாசம். போகிற வரைக்கும் நம்ம ஜென்மம் எடுத்துகிட்டே இருப்போம். அதுதான் இப்போ பீளமேடு, அப்படி இந்த ஜென்மத்து முடிவில் மோட்சம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது அவினாஷி ரோட், அடுத்த ஜென்மம், அப்படி அப்படி மேட்டுப்பாளையம், அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த ஜென்மத்திலே மோட்சம் போனோம்னா என்ன வழின்னு கேட்டால் சுகபிரம்மம் சொன்னார் பாகவதம். காலவ்யால முகக்ரசத்ராச நிர்நாசஹேதவே SrimadBhagavatam சாஸ்திரம் கலௌ கீரேண பாஷிதம் ஏதஸ்மாதபரம் கிஞ்சின் மனஹ சுத்தயை ந வித்யதே ஜன்மாந்தரே பவத் புண்ணியம் ததா பாகவதம் லகே லபேத். ஜன்மாந்தரே பவேத் புண்ணியம், பூர்வ ஜன்மத்துல பண்ண புண்ணியத்தினாலதான் பாகவதம் கேட்க முடியுங்கிறார். ஜன்மாந்தரே பவேத் புண்ணியம் ததா பாகவதம் லபேத். பாகவதத்தை அப்பதான் கேட்க முடியுமா? என்ன சார் பாகவதம் என்ன அவ்வளவு ஸ்பெஷலானா போக போக நமக்கு தெரியும். பாகவதம் ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு த்ரில் இருக்கும். இப்போ டி டுவெண்ட்டி ஆரம்பிச்சிடுத்து இல்லையா, அந்த டி டுவெண்ட்டி மாதிரி ஒரு த்ரில் இருக்கும். முடிக்கும் போது முடியறதேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். அதுதான் பாகவதத்தின் பெருமை. அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு சொல்றார். யார் இந்த சுகர், யாரு பரீட்சித்துங்கிறது பின்னாடி வரும். இல்ல என்னன்னா நாரதர் தான் இதை ஒரிஜினலா கேட்டிருக்கார். இப்ப எல்லாம் இந்த போன்லயே வருது பாருங்க, J one, J two, J three, J four, அந்த மாதிரி இந்த பாகவதம் வெர்ஷன் ஒன்னை யார் கேட்டிருக்காங்கன்னா நாரதர் கேட்டிருக்கார். பின்னாடி தான் பரீட்சித் கேட்டிருக்கார். நாரதர் இப்படி கேட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாகவதத்துக்கு பெருமை என்னன்னா, கச்சேரி மாதிரி நீங்க இதை கேட்கவே முடியாது. கச்சேரிக்குன்னு ஒரு தனி பெருமை, கதைக்குன்னு ஒரு தனி பெருமை. கச்சேரி எப்படின்னா நீங்க நடுவுல விட்டாலும் புடிச்சுடலாம். ததரி ந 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 ந. இப்ப ஆலாபனம் பண்ண போறாருன்னு அர்த்தம். எங்க ஊர்ல என்ன பண்ணிடுவாரு, ரெண்டு போண்டா சாப்பிட்டுட்டு வந்துருவா அந்த நாழிக்கு. ததரி ந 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 ரோ ந ந ந.
நன நிதி ஜல சுகம ரமுனி சந்நிதி. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த பாட்டு போகும். இப்போ நீங்க செல்லில் மெசேஜ் அனுப்பலாம், எதை வேணாலும் பண்ணலாம். இப்போ பாகவதத்துக்கு எப்படின்னா, நடுவில் கொஞ்ச நாழி ஆத்துல என்ன நடக்கிறதுன்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன்னு வச்சுங்கோ, அப்புறம் எங்க பிடிக்கிறதுனே தெரியாது. ஏன்னா இதுல கதைக்குள்ள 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 கதை. இது சொல்றவருக்கும் கஷ்டம், கேட்கறவாளுக்கும் கஷ்டம். அதனால கூட ஃபாலோ பண்ணிட்டே நீங்க வரணும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்? ஒன்றும் ஆரம்பிக்கும் போதே வந்துடலாம். ரெண்டாவது கையில இருக்கக்கூடிய ஃபோன்ல அணைச்சு வச்சுடலாம். ஒன்று அணைக்கிற விதம் ரெண்டு மூணு உண்டு. சைடில் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷட் டவுன் பண்ணிடலாம். ரெண்டாவது பவர் ஆஃப்னு போட்டுருங்கோ. இல்லாட்டா மேலேருந்து நீங்கள் புல் பண்ணேன்னா ஃப்ளைட் மோடுன்னு ஒன்று இருக்கும், அதில் போட்டுருங்கோ. இல்லாட்டா வால்யூமை குறைச்சி வச்சிருங்க. ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஏன்னா இப்போ உபன்யாசம் சொல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் நாழி ஆனோடனே யார் செல்லாவது பாட ஆரம்பிக்கும் நிரவல். அது நல்ல ரிங் டோனாக இருந்தாலும் தேவையில்ல இல்லையா? ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ வரைக்கும் போய்டுறது ரிங் டோன். அதனால அதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டோம்னா நம்ம பாகவதத்தை சுவாரஸ்யமா கேட்கலாம். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஃபோனை நீங்க அட்டென்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. அதை ஒரு ரெண்டு மணி நேரம் அதை அணைச்சு வச்சா நல்லா இருக்குமே. அதுக்கும் பாவம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும், நமக்கும் ரெஸ்ட் கிடைக்கும், நமக்கு பீஸ், அதுக்கு ரெஸ்ட். அதனால அப்பேற்பட்ட நாரதருக்கு தான் முதல் வர்ஷன் பாகவதம் வந்தது. இப்போ நாரதர் ஒரு வாட்டி என்ன சொன்னார்? அகம் து பிருத்திவீம் யாத்தோ ஞாத்வா சர்வோத்தமாமிதி. நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தேன். I went to various places. அவர் எங்கேயோ டூர்லாம் போயிருக்கார். புஷ்கரம் ச பிரயாகம் ச, புஷ்கரத்துக்கு போயிருக்கார். புஷ்கருங்கிறது ராஜஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். ராஜஸ்தானத்துல ரொம்ப அழகான இடம், அந்த பெரிய குளம் இருக்கும், பகவான் அங்க ஜலரூபமா இருக்கார். புஷ்கர் அப்படின்னு பேர். புஷ்கரம் ச பிரயாகம் ச, பிரயாகம்ங்கிறது அலகாபாத், மூணு நதிகள் சங்கமமா இருது இல்லையா, அதுக்கு பிரயாகம்னு பேர். பிரயாகம் ச காஷீம், காஷிங்கிறது வாரணாசி, அதுக்கு காஷின்னு பேரு. கோதாவரீம் ததா, கோதாவரிங்கிறது எதுனா தெலங்கானா ஆந்திரால ஓடக்கூடிய நதி பிராந்தியம். ஹரிக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் சேதுபந்தனம். நாரதர் ஸ்ரீரங்கம் சேதுபந்தனம் திருப்புல்லானி வரைக்கும் வந்திருக்கார். ஏவமாதிஷு தீர்த்தேஷு பிரமமாணயிதஸ்ததா, இவ்வளவு இடத்துல சுத்தியும் எனக்கு நிம்மதி கிடைக்கலன்னார். நாரதருக்கே நிம்மதி கிடைக்கலையே சுவாமி, இவ்வளவு இடத்துக்கு அப்பவே போய், இப்ப நம்ம போய் நிம்மதி கிடைக்கலன்னு சொன்னா பரவாயில்ல, நாரதர் காலத்திலே நிம்மதி கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னார். உடனே பிரம்மா கேட்டார், ஏன்பா உனக்கு நிம்மதி கிடைக்கலன்னார். அங்க எல்லாரும் ஏமாத்துறா, சனாதன தர்மம் ஹிந்து மதம்ங்கிற பேரை வச்சுண்டு ஏமாத்துறா அப்படின்னு அப்ப சொல்லியிருக்கார். இப்ப நம்ம சொல்லவே வேண்டாம், அப்பவே அவர் சொல்லியிருக்கார்.
கையிலேந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து தரா. அது பெரிய ஒரு மிராக்கிளா நமக்கு போயிடுறது இல்லையா சார்? ஆயிரம் பேர் உட்காந்துட்டு இருந்தா அந்த குருஜி என்ன மட்டும் கூட்டி எலுமிச்சம்பழம் கொடுத்தார். ஆச்சாரியன் எலுமிச்சம்பழம்லாம் கொடுக்கப்படாது, கடையிலேயே கிடைக்கிறது. ஆச்சாரியன் ஞானத்தை தான் கொடுக்கணும். A good teacher will always impart right knowledge. எலுமிச்சம்பழம், பீன்ஸு, தக்காளி இதெல்லாம் கொடுத்தா அவர் என்ன ஆச்சாரியன்? அதுதான் நம்ம பழமுதிர் சோலையிலேயே கிடைக்கிறது. அதனால ஆச்சாரியன்னா எப்படி இருக்கணும்னா ஞானத்தை கொடுப்பவர். அப்படி கொடுக்கிறவர் தான் ரொம்ப வருஷம் நிலைச்சு நிற்பார். இல்லாட்டா இப்படி எல்லாம் நான் நாலு பேர் இப்படி எல்லாம் இந்த மிராக்கிள்ஸ்லாம் சொல்லிட்டு ஏமாத்தினா அவர் உள்ள போயிடுவார். ஏன் இந்த கஷ்டம் எல்லாம் எதுக்கு? நாரதர் சொல்றார், அந்த மாதிரி ஏமாத்துறவா பல பேர் இருக்காளாம். ஸ்ரத்தையான்னர், ஸ்ரத்தையா ஸ்ரத்தையோட பண்ற அந்த சடங்குக்கு ஸ்ராத்தம்னு பேர். அது நம்ம ஹிருதயத்தை தொட்டு சொல்லணும். நம்ம ஸ்ரத்தையோட பண்றோமா, பண்ணி வைக்க பட்டர் சுவாமி ஸ்ரத்தையோட பண்ணி வைக்கிறாரா? ரெண்டும் கேள்வி இருக்கு இல்லையா? என்ன சொல்றாரு அவருக்கும் புரியல, நமக்கும் புரியல, நம்ம சொல்றது அவருக்கும் புரியல. இப்ப என்னன்னா அந்த ஜீவாத்மா முக்தாத்மா ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு நம்ம ஸ்ராத்தம் பண்றோம், அது குழம்பி போயிடும். நமக்கு தான் சொல்றாளா, இவ யாருக்கு சொல்றா தெரியல. அதனால எதிலுமே ஒரு ஸ்ரத்த இருக்கணும், டெடிகேஷன் இருக்க வேண்டாமா? அது இல்லைங்கிறார் நாரதர் பிரம்மா கிட்ட. அப்பா எங்கேயுமே டெடிகேஷன் இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்துறா, இதெல்லாம் பண்றா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. புஷ்கர பிரயாக ஸ்ரீரங்க சேதுபந்தன கஷேத்திரங்கள்லயே இப்படி நடக்கிறதே, என்னால முடியலையேன்னு சொல்லிட்டு நாரதர் திருத்தகப்பனாரான பிரம்மா கிட்ட சொல்லிட்டு நேர யமுனா நதி கரைக்கு போனார். யமுனா நதி கரைக்கு போனா அங்க ஒரு பெண்மணி அப்படியே ரொம்ப மால்நரிஷ்டா இருக்கா. பத்து பதினஞ்சு நாள் சாப்பாடு போடலன்னா இந்த பிராயோபவேஷம் ஃபாஸ்டிங்லாம் இருக்கா பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தா ரொம்ப வீக் ஆயிட்டா. வீக்கா அவ மடியில ரெண்டு குழந்தைகள் இறந்த கோலத்துல இருக்கு, டூ சில்ட்ரன் டெட். ஐயோ இது யாருன்னு பாக்குறார். பார்த்தா அவ சொல்றா, நாரதர் கேட்கிறார், who are யூமா? யாரா பார்த்தா நம்ம கேட்போம் இல்லையா, இன்ட்ரோ சொல்லு, நீ யாருன்னு சொல்லு. அப்ப அவ சொல்றா, உத்பன்ன திரவிடே சாஹம். நானா, அவ பேரை சொல்லல. எப்பவுமே ரெண்டு விதமான பேச்சாளிகள் லோகத்துல உண்டு. சீதைய பாத்தியான்னு கேட்கல ராமர், ஆனா அழகா ஹனுமார் சொல்றார், கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் கண்டேன் சீதையை. அது ஒரு விதமான பேச்சாளி, வேணுங்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்வார். இப்ப என்ன மாதிரி இருக்கவா என்னன்னா, அது ஏன் சுவாமி கேட்கிறேள், கிளம்பினோம், இட்லியை கட்டிண்டு போனோம், இட்லியை சாப்பிட்டோம், போற வழியில ஒரே டிராஃபிக்கு, கோயில் கோலா அலைஞ்சு கியூல நின்று போயிட்டு மொத்தத்துல கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார், வேண்டாதெல்லாம் சொல்றார். அதே மாதிரி இந்த பெண்மணியை யாருன்னு கேட்டார், இன்னும் பேரே சொல்லல. உத்பன்னா திரவிடேச்சாகம், உத்பன்னா திரவிடேச்சாகம், திரமிட தேசத்தில் பிறந்தவள் நான். திரமிட தேசம்ங்கிறது நம்ம தமிழகம், தமிழகத்தில் பிறந்தவள் நான் சொல்றா. ஐயோ சுவாமி, யார் அங்க பிறந்திருக்கா? பின்னாடி வரும் பாருங்க, சீக்ரெட் உங்களுக்கெல்லாம் தொடரும். அதுல வந்து இந்த பக் பத்து மணி தொலைக்காட்சியில் பாருங்கள் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி கொஞ்சம் சஸ்பென்ஸ் விடணும் உபன்யாசத்துலயும். விருத்திம் கர்நாடகம் கத, கொஞ்சம் நான் மெச்சூரிட்டி, ஏன்னா பிக்சட் டெபாசிட் தான் மெச்சூர் ஆனோங்கிறது இல்லை, மனிதர்களும் ஆனோம். அதனால அவ மெச்சூர் ஆனது எங்கன்னா கர்நாடகத்துல, பக்கத்திலேயே இருக்கு பாருங்க, ஜலம் குடுப்பாளாம் மாட்டாளாம் தவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா மேல கர்நாடகத்துல. குவச்சித் குவச்சின் மகாராஷ்டிரே, கொஞ்ச நாள் நான் மகாராஷ்டிரத்துல இருந்தேன். அவ சொல்றா, நான் மகாராஷ்டிரால கொஞ்ச நாள் இருந்தேன். குர்ஜரே ஜீரணதாம் கதா, குஜராத்ல தான் சேஃப்டி இருக்குன்னு அங்க போயிட்டேன். இவ சொல்றா, அம்மா நீ இதெல்லாம் உன் அட்ரஸ் எல்லாம் சொல்ற, உன் பேர் என்னன்னு சொல்லு. என் பேர் பக்தி. பக்தி என்கின்றவள் தமிழகத்தில் தான் பிறந்தேன்னு சொன்னா நமக்கு பெரிய பெருமை. இப்ப சொல்றோம் இல்லையா, தமிழ் கலாச்சாரம் என்பது அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் போட்டா அது ஒரு நாலஞ்சு நாளா நமக்கு தெரியுது. தமிழ் கலாச்சாரம்ங்கிறது ஆழ்வார் பாசுரங்கள் திருக்குறளையும் சேவிக்கிறது தான் இல்லையா, அதையும் கூட சேர்த்து சேவிக்கலாம். அதனால இதே தமிழகத்துல ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ராமாயண படங்களுக்கெல்லாம் வேண்டாத மாலையெல்லாம் போட்டு கண்ணா பின்னான்னு கம்பனை பேசின காலமும் உண்டு. அப்ப தமிழ் கலாச்சாரம் என்னவாயிற்று? கம்பர் அவ்வளவு அழகா கவி சக்கரவர்த்தி கவி சார்வபௌமன் கம்பன் பாடியிருக்கார். அப்ப என்னாச்சு, ஏன் போராட்டம் வரல தெரியல. ஆனா நமக்கு என்ன பெருமைனா பக்தி இதே தமிழகத்தில் தான் பிறந்திருக்கின்றாள். அப்பேற்பட்ட பக்தி வருத்தப்பட்டு சொல்றா, இல்ல எனக்கு ரெண்டு புத்திராள், ஞான வைராக்கிய. ஞானம் வைராக்கியம்ங்கிறது ரெண்டும் முக்கியம். ஞானம்னா என்னன்னா நாலேஜ். எல்லாருக்கும் ஒரு நாலேஜ் இருக்குன்னு வச்சுங்கோ. அதுல விராகம் வரணும். விராகம்னா என்னன்னா பற்றுதல் இருக்கக்கூடாது. அது எப்படி சுவாமி பற்றுதல்னு எப்படி சுவாமி சொல்றேன்? நீங்களும் தானே சுவாமி கோல்ட் செயின்லாம் போட்டு இருக்க, காலில் பளபளன்னு ஏதோ போட்டு இருக்க, நீங்க வைராகியசாலி மாதிரி நீங்க சொல்றேன். நான் கிடையாது. ஆனா நம்ம முயற்சிக்கணும். எந்த முயற்சினா நம்ம சொந்த சம்பாத்தியத்துல லீகல் மீன்ஸ்ல குடும்பத்தை நடத்தணும். அதுவே ஒரு பெரிய வைராக்கியம் தானே. அதெல்லாம் இல்லைங்கிறதுனால தானே ரெண்டாயிரம் ரூபாய் புது நோட்டு பல பேர் ஆத்துல கண்டுபிடிச்சிருக்கா. அந்த வைராக்கியம் இருந்திருந்தானே இவ்வளவு பேரை ஏமாத்தணும்னு தோணி இருக்காதே அந்த எண்ணம். அவளெல்லாம் கூட்டு பாகவதத்தை ஒரு ஏழு நாள் உக்காத்தி வைங்கோ, நிச்சயமாக வைராக்கியம் பிறந்து விடும். அதனால ஞான வைராக்கியம்னு என்னுடைய ரெண்டு புத்திராள் மயங்கி இருக்கான்னு சொன்னாளாம். உத்பன்ன திரவிடே சாஹம் விருத்திம் கர்நாடகம் கதா குவச்சித் குவச்சின் மகாராஷ்டிரே குர்ஜரம் ஜீர்ணதாம் கதா. எப்படி உனக்கு எப்படி நன்னாச்சுன்னு கேட்டார் நாரதர். இல்லை, நான் விருந்தாவனத்துக்கு போய் பிழைச்சிட்டு வந்துட்டேன், ஆனா இரண்டு புத்திராள் பொறக்க பொழைக்கலேன்னு சொன்னாளாம். அப்போ அவர் சொன்னாராம் நாரதர், இல்லம்மா கவலைப்படாத, இதுக்கு ஒரு வழி நான் சொல்றேன்னு சொன்னாராம். அப்ப அந்த பக்தியை பத்தி ஒசத்தியா சொல்றார். பக்திங்கிறது எதுக்கு லட்சணம்ங்கிறார். ஏழாவது ஸ்கந்தம் நம்ம பிரகலாத சரித்திரம் சொல்லும் போது அழகான ஒரு ஸ்லோகம், உங்களுக்குலாம் தெரிஞ்ச ஸ்லோகம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதார் விஷ்ணோர் பக்திஷ்சே நவலக்ஷணா.
ஸ்ரவணம் காதால கேட்கணும். அதுதான் நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் கேட்டார், சுவாமி உபன்யாசகர் வசத்தியா கேட்கறவா வசத்தியான்னார். கேட்கறவா தான் வசதி. உபன்யாசகர் பேசணும் இல்லையா, அது கீர்த்தனம். கேட்கிறவாளுக்கு ஸ்ரவணம். ஆனா ஸ்ரவணத்தை தான் முதல்ல சொன்னார் பிரகலாத ஆழ்வான். கீர்த்தனம் ஸ்ரவணம் Vishnu ஸ்மரணம்னு சொல்லல, ஸ்ரவணம் கீர்த்தனம்னார். ஸ்ரவணம் கேட்கறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன் சுவாமி அப்படி சொல்றேன்னா, ரெண்டரை மணி நேரம் நான் சொல்லி முடிச்ச உடனே நீங்களாம் அப்பான்னு ஒரு மூச்சு விடுவேள் பாருங்க இல்லையா? கேட்கறதே ஒரே கஷ்டம். ஏன்னா ஒத்தரையே பார்த்துட்டு இருக்கணும். சுமாரா வேற இருக்காருன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி இல்லையா, தாடியும் கிடியுமா இருந்து உள்ள இருந்தாருன்னா பார்க்கறதுக்கு ஒத்தரையே பார்த்துட்டு இருக்கணும்னா கஷ்டம். அதனால ஸ்ரவணம் ரொம்ப உத்தமம், காதால கேட்கறது. அப்பதான் நம்ம கான்சென்ட்ரேஷனே தெரியும். இப்போ இப்போ ரெண்டரை மணி நேரம் கேட்குறோம். இப்போ நானும் ஒரு தெரிஞ்ச ஆச்சாரியன் கிட்ட கத்துன்னு பத்து விஷயத்த சொல்றேன். கேட்கும்போது நன்னா புரியும், கேட்கும்போது பிடிச்சிருக்கு. ஆத்துக்கு போறோம், ரெண்டு பேர் இருக்கா, எங்க போயிட்டு வந்தே? பாகவதம். என்ன சொன்னார்? அது சொன்னார், தெரி அவர் பாவம் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னார், விட வேண்டியதுதான் இல்லையா? ஏன்னா கேட்கறது நம்ம கேட்டுடுறோம், ஆனா நம்ம மனதும் மூளையும் ஞாபகம் வச்சுக்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ண வேண்டியதா இருக்கு பாருங்க நம்ம இல்லையா? அதுதானே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. நிறைய விஷயம் கேட்கிறோம், அதை ஒன்னும் ஞாபகம் வச்சுக்க தெரியல, வச்சுண்டா அதை திருப்பி சொல்ல தெரியல. அதனால திருவடி ஹனுமாரை பத்தி சொல்றார் ராமர் ஸ்ரீமத் ராமாயணத்துல, நான் ருக்வேத வினீதஸ்ய நாயஜுர்வேத தாரிணஹா நா சாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷித்தும். என்ன சொல்றார்? ஒரு ரிக்வேதம் படிச்சவனுக்கு வினீதம் இருக்குமாம், கேட்டதை தாரணா சக்தி, அதை ஞாபகம் வச்சுக்கிறது. கேட்கறது பெரிய விஷயம், கேட்கறத ஞாபகம் வச்சுக்கிறது அதை விட பெரிய விஷயம். அதனால அந்த பக்தியில எது விசேஷம்னார், அதை நம்ம பூர்ணமா நன்னா கவனிச்சோன்னு வச்சுக்கோ, நிச்சயமா ஞாபகம் இருக்கும். என்ன சுவாமி அப்படிலாம் நீங்க சொல்றேன்? அடியனுடைய அனுபவத்துல சொல்றேன். அடியன் பம்பாயில அஞ்சரை வருஷம் வேலை பார்த்தேன். பிலானியில படிப்பு முடிச்சுட்டு அஞ்சரை வருஷம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பாம்பேல. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, எங்க சபால பிரபந்தம் கற்றுக் கொடுத்தா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். ஒரு சுவாமி வந்து பேங்க்லேருந்து வந்துட்டு குளிச்சுட்டு வந்து சாயங்காலம் கற்று தருவார். அதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பேர் வருவா. ஒரு ரெண்டரை வருஷம் கற்று தந்தார். அதுல ஒரு மாமி எழுபத்தி மூணு வயசு, கொள்ளு பேரனை பெத்தெடுத்தவா. அந்த மாமி அப்பதான் பிரபந்தத்தை தொட்டிருக்கா, புஸ்தகத்தை. அப்ப நாலாயிரம் இருக்குன்னு தெரியறது, தொட்டிருக்கா. ரெண்டரை வருஷம் கிளாஸ்க்கு வந்தா, ரெண்டரை வருஷம் முடியும் போது ஃபோர் தௌசண்ட் பாசுரம்ஸும் அந்த மாமிக்கு பை ஹார்ட்.